உலகெங்கும் நுகரப்படும் மிக பிரபல்யமான பழங்களில் ஒன்றான வாழைப்பழம் வருடத்துக்கு 145 மில்லியன் தொன்கள் உற்பத்தி செய்யப்படுவதாக 2011 கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. வாழைப்பழத்தை அனைவரும் வாழைப்பழத்தோலை நீக்கியே உண்கின்றனர். ஆனால் அத்தோலில் இருக்கும் பல நன்மைகளை நாம் கவனிப்பதே இல்லை. அந்த வகையில் இயற்கையான முறையில் விட்டமின்கள் மற்றும் தாது உப்புக்களை அளிக்கக்கூடிய பழங்களும் காய்கறிகளும் நம் பூமியில் ஏராளம். பழத்தை விட தோலில் அதிக சத்து உள்ளது என்பது பொதுவான கருத்து. மாதுளை, பலா உள்ளிட்ட பல பழங்களின் தோல் கடினமானவையாக இருக்கும். பயன்படுத்த சற்று கடினமாகவே காணப்படும். ஆனால் கொய்யா, மாம்பழம், ஆப்பிள், வாழைப்பழம் போன்ற சில பழங்களை தோலுடன் சாப்பிட முடியும். இவ்வாறு வாழைப்பழத்தில் vitamin C, manganese, potassium, calcium உட்பட ஏராளமான சத்துக்கள் உள்ளது. இதன் தோலை தவிர மற்ற அனைத்து பாகங்களையும் நாம் பயன்படுத்துகின்றோம். ஆனால் தோலும் கூட பயன் தரக்கூடியதுதான். வாழைப்பழத்தோலை வெயிலில் நன்கு உலர வைத்து அதை பொடி செய்து கொள்ளவும். இந்த பொடியில் மாவுச்சத்து, புரதச்சத்து நிறைவாக உள்ளதை பொடி செய்ததை பாலில் கலந்து பயன்படுத்தினால் அது ஒரு நாளைக்கு தேவையான முழுமையாக உணவாக செயல்படும் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதாவது வாழைப்பழமானது இனிப்பாகவும் மிருதுவாகவும் இருக்கும். அதன் தோலானது தடிமனாகவும் நார்ச்சத்து நிறைந்ததாகவும் ஆனால் கொஞ்சம் கசப்பாகவும் இருக்கும். முக்கியமாக ஒரு வாழைப்பழம் முழுமையாக முற்றும் போதுதான் அதன் தோல் மெலிதாகவும் மேலும் இனிப்பாகவும் மாறுகின்றது. அதற்கு எத்லீன் எனப்படும் இயற்கையான தாவர ஹார்மோன்கள் தான் காரணமாக இருக்கின்றது. வாழைப்பழத்தோலில் இருக்கும் கடினமான பல்வேறு சர்க்கரைகளை எளிமையான சர்க்கரைகளாகவும் வாழைப்பழத்தை உறுதியாக வைத்திருக்கும் பெக்டின் எனப்படும் நார்ச்சத்தை உடைப்பதன் மூலம் வாழைப்பழத்தை சுலபமாகவும் உடைத்து விடும்படியும் மாற்றுவது எத்தலின் என்கின்ற ஹார்மோனுடைய வேலைதான். இவ்வாறு பல சத்துக்களையும் விட்டமின்களையும் உள்ளடக்கிய வாழைப்பழத்தோலை தினமும் பல் விளக்கிய பின் காலையிலும் இரவிலும் பற்கள் மீது தேய்த்து வர சிறிது காலத்திலேயே உங்கள் பற்கள் மஞ்சள் நிறம் மாற்றமடைந்து வெண்மை அளிக்கும். எமது காணொலிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துவதன் மூலம் எமது காணொலிகளை கண்டு களிக்கலாம். நன்றி.